அக்கா இன்னைக்கு ஃபுல்லா விளையாடவே இல்லை, எனக்கு செம்மையா போர் அடிக்குதுக்கா.
ஆமாடா, எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது. நானும் இன்னைக்கெல்லாம் விளையாடவே இல்ல.
என்னக்கா பண்றது? அக்கா அங்க பாரு, அந்த மாங்காய் மரத்துக்கு மேல காத்தாடி இருக்கு.
எங்கடா இருக்கு? என் கண்ணுக்கு எதுவுமே தெரியலையே.
அக்கா நல்லா அங்க பாரு, மேல இருக்குது பாரு.
அட ஆமாடா, அங்க இருக்கு. வாடா, நம்ம அந்த காத்தாடி போய் எடுக்கலாம்.
சரி சரி வாங்க போலாம்.
டேய், ஆனா அந்த காத்தாடி ரொம்ப ஹைட்ல இருக்கே, எப்படி நம்ம எடுக்கிறது?
இரு இரு வரேன். இதோ இந்த கொம்புல தான் தட்டி தட்டி எடுக்கணும்.
பாத்துடா தம்பி, பாத்து, அந்த காத்தாடி கிழிஞ்சிட போகுது.
கிழிஞ்சிர போதா? காத்தாடி கிட்ட கூட போல இந்த கொம்பு, அதுக்குள்ள எப்படி கிழியும்?
தம்பி, இந்த கொம்பு கொடு. இந்த கொம்பை வச்செல்லாம் அந்த காத்தாடி எடுக்க முடியாது. நம்ம வேற ஏதாவது ஐடியா பண்ணி நம்ம அந்த காத்தாடி எடுக்கலாம்.
ம் சரிக்கா.
ஏய், நில்லுங்க. அம்மா உங்களை என்ன பாத்துக்க சொன்னா என்ன விட்டு எங்க ஊரை சுத்துறீங்க?
ஏய் நாங்க ஒண்ணும் வெளியே சுத்தல, நீ சைலண்டா இங்கே இரு.
ஏய், ஒழுங்கா என்ன கூட கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா உங்களை அம்மா கிட்ட மாட்டி விட்டுருவேன்.
ம்
டேய் டேய் தம்பி இருடா, அவன் அம்மா கிட்ட மாட்டி விட்டுருவான். அவனையும் சேர்த்து நம்ம கூட்டிட்டு போலாம்.
ம் சரி.
ம்ஹும், அந்த பயம் இருக்கட்டும். நீங்க எங்க போனாலும் என்னைய கூட்டிட்டு போகணும், இல்லைன்னா அம்மா கிட்ட மாட்டி விட்டுருவேன்.
ஆ சரிப்பா சரிப்பா.
ம், ஜாக்கிரதை.
ஐயோ நாங்க பயந்துட்டோம், வாங்க போலாம்.
என்னடா தம்பி, இந்த கேட் பூட்டி இருக்கு, நம்ம எப்படி உள்ள போறது? டாலிஷே, இந்த கேட்டை தாண்டி எல்லாம் நம்மளால போக முடியாது. நீ வேணா ஒண்ணு செய், இந்த காம்பவுண்ட் எகிரி குதிச்சு நீ உள்ள போயிடு.
அக்கா சூப்பர் ஐடியாக்கா, இருங்க நான் உடனே மேல போறேன். அக்கா என்னால எகிற முடியலக்கா.
டாலிஷே, நம்ம இவ்ளோ கஷ்டப்படுறதுக்கு மேல யாருன்னா ஏத்தி விட்டா அழகா காத்தாடி எடுத்துடலாம்ல.
ஆமாக்கா, ஆனா யாரு ஏத்துறது?
உம்
ஏய், என்ன மரத்து மேல ஏத்தாதீங்க, நான் வரமாட்டேன். ஐயோ, நான் அம்மா கிட்ட போறேன், என்ன விட்டுருங்க.
டேய் அதுக்குள்ள எங்கடா போயிட்டான்?
உசாரா அவன் ஓடி போயிட்டான் பாருக்கா.
டேய் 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 குட்டி பையன் எங்கடா ஓடுற? நில்லுடா. ச்சே, மிஸ் ஆயிட்டான்டா.
பரவாயில்ல விடுங்கக்கா, நம்மளுக்குன்னு எவனா இல்ச்சவாய மாட்டாதியா போயிருவான், அவனை அப்புறம் பாத்துக்கலாம். இந்த காத்தாடி அப்பதான் நம்மளுக்கு கைக்கு வருமோ. ம் அக்கா, இந்த குரல் கேட்க குண்டு சிண்டு மாதிரி இல்ல?
ஆமாடா. டேய் டேய் இந்த காத்தாடி எடுக்க அவன் தான்டா கரெக்டான ஆளு. வா, அந்த முட்டா பையனை போய் புடிச்சிடலாம்.
ம் சரிக்கா. ஹாய் சிண்டு.
ஆ சொல்லுங்க.
டேய் குண்டு சிண்டு, அங்க பாத்தியா மரத்து மேல எவ்வளவு அழகான காத்தாடி இருக்கு.
ம் ஆமா, அதுக்கு இப்ப என்ன?
டேய் குண்டு சிண்டு, இந்த ஏரியாலயே நீ தான்டா ரொம்ப புத்திசாலியான பையன். டேய் குண்டு சிண்டு, அந்த மரத்துல இருக்கிற காத்தாடி எனக்காக எடுத்து தரியா? என் தம்பி எவ்வளவு ட்ரை பண்ணியும் அவனால எடுக்கவே முடியல.
ஆ சரி சரி, எடுத்து தரேன். என்ன இவ்வளவு பெரிய கேட்டு பூட்டி வச்சிருக்க, என்னால எப்படி எடுத்து தர முடியும்?
குண்டு சிண்டு, நீ ஒண்ணும் கவலைப்படாத. நீ அந்த மரத்து மேல ஏறுறதுக்கு என் தம்பி உனக்காக குதிரையா மாறிடுவான்.
ஆ அப்பனா சரி, இதோ வரேன்.
தம்பி, நீ குதிரையா மாறிடு.
நானா? ம் சரி மாறிடுறேன். ஒரு காத்தாடிக்காக என்னென்ன செய்ய வேண்டியது இருக்கு. ம் குண்டு சிண்டு பாத்து மெதுவா ஏறு. டேய் சிண்டு, கொஞ்சம் மெதுவா ஏறுறா, நீ ரொம்ப வெயிட்டா இருக்க.
ஆ ஏறிட்டேன். ஆனா எனக்கு அந்த காத்தாடி எட்டலையே.
சிண்டு, நீ அப்படியெல்லாம் அந்த காத்தாடி எடுக்க முடியாது. இந்தா, இந்த கொம்பை வச்சுதான் அந்த காத்தாடியை நீ எடுக்க முடியும்.
ஐயோ, இந்த காத்தாடி வேற இந்த வீட்டுக்குள்ள வந்துருச்சே.
என்ன சிண்டு, அந்த பக்கம் விழுந்துருச்சா? சரி, நீ அந்த பக்கம் இறங்கி எடுத்து கொடு.
ஆ நானா?
ஆமா சிண்டு, நீ தான் இறங்கி எடுக்கணும். கொஞ்சம் இறங்கி எடுத்து கொடுப்பா.
சரி போய் எடுக்கிறேன்.
டேய் குண்டு சிண்டு, காத்தாடி கிடைச்சதா?
ஆ கிடைச்சிருச்சு, போடுறேன், புடிச்சுக்கோங்க.
டேய் டானிஷ், காத்தாடி கிடைச்சிருச்சுடா.
ஏய், நான் எப்படி வெளியே வருவேன்?
எப்படி உள்ள போனியோ அப்படியே வெளியே வா.
எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க.
ஏய், யார் அது என் வீட்டுக்குள்ள? ஆள் இல்லாத நேரம் வீட்டுக்குள்ள வந்து என்னடா பண்றீங்க? உங்களை என்ன பண்ற பாரு.
அக்கா அக்கா வாங்க அக்கா, இங்க இருந்து ஓடிடலாம். இந்த வீட்டோட ஓனர் வராங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இங்க இருந்து ஓடிடலாம். நம்ம இங்க இருந்தோம்னா அவங்க நம்மள பின்னி எடுத்துருவாங்க.
சரி சரி வாடா, நம்ம இங்க இருந்து ஓடிடலாம்.
ஏய், எங்க போறீங்கன்னு விட்டு நில்லுங்க நில்லுங்க.
ஏய் எங்க போறீங்க? நில்லுங்க நில்லுங்க.
ஓ, நீ இங்க இருக்கியா? தோ வரேன்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.